தயார் நிலையில் இருக்கவும். ஒரு புள்ளி ஆட்டோ நண்பர்கள் அணியினருக்கு. ஒரு புள்ளி ஆட்டோ நண்பர்கள் அணியினருக்கு. இரு அணியும் நமது அணிதான். சற்று ரசிகர்கள் அமைதி காத்து ரசிக்கவும். 2 புள்ளி ஆட்டோ நண்பர்கள் அணியினருக்கு. Time out, first half first time out. 6 புள்ளிகளும் நேரம் தங்களது அணி வீரர்களை தயார் நிலையில் வைக்கவும். இந்த ஆட்டம் முடிந்த மறு கணமே ஆடுகளம் நோக்கி வர வேண்டும். ஒரு புள்ளி முதல் வெற்றி புள்ளி குரோவின் ஸ்டார் அணியினருக்கு.
Red Dragon captain Jeeva.
ஒரு புள்ளி குரோவின் ஸ்டார் அணியினருக்கு. குரோவின் ஸ்டார் அணியினர் 2 புள்ளிகளும், ஆட்டோ நண்பர்கள் 4 புள்ளிகளும்.
ஒரு புள்ளி குரோவின் ஸ்டார் அணி. ஒரு புள்ளி ஆட்டோ நண்பர்கள் அணியினருக்கு.
இந்தா உட்காந்துருக்கான் பாரு ஃபார்ம்ல.
2 புள்ளி குரோவின் ஸ்டார் அணியினருக்கு.
தேர்ட் ரைடு ஆட்டோக்கார நண்பர்களுக்கு தேர்ட் ரைடு.
ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெகுமதி புள்ளி, 2 புள்ளி ஆட்டோ நண்பர்கள் அணியினருக்கு. ஒரு புள்ளி குரோவின் ஸ்டார் அணியினருக்கு. ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக.
அவனை கார்னர் விட்டுருக்காங்க.
2 புள்ளி
அடி இருக்கிறாங்க போனாலும்.
ஒரு புள்ளி ஆட்டோ நண்பர்கள். இடைவேளை 2000 உள்ளது. இரண்டாவது பரிசு ரூபாய் 20,000 உள்ளது. இரு அணியில் இரண்டு பரிசுகளில் எந்த பரிசு வேண்டும்? தமிழன்னை வேலாயுதபுரம் KMC வெட்டுக்காடு அணியினர் தயார் நிலையில் இருக்கவும்.
யாரு சந்தோஷா மாப்பிள்ள யாரு? இந்த இதுக்கு நேரம் வர சொல்றேன். கிறிஸ்தனனுக்கு ஸ்ட்ரைட்டா பாரு. கிறிஸ்தனனுக்கு ஸ்ட்ரைட்டா பாரு. இந்த சைடு.
ஆட்டோ நண்பர்கள் ஒரு புள்ளி. Technical point.
Wilson பாரு.
அப்படியே 6 பேரும் போயிட்டீங்களா நல்லா இருக்கும். ரைட்டு. ஒரு புள்ளி ஆட்டோ நண்பர்கள் அணியினருக்கு. ஒரு புள்ளி குரோவின் ஸ்டார் அணியினருக்கு.
சிவா உள்ள எதுக்குதான் இருக்கா?
ஒரு புள்ளி குரோவின் ஸ்டார் அணியினருக்கு. ஆட்டோ நண்பர்கள் 10 புள்ளிகளும் குரோவின் ஸ்டார் அணியினர் 8 புள்ளிகளும். 2 புள்ளிகள் முன்னிலையில் ஆட்டோ நண்பர்கள். அருமை, சூப்பர் டேக்கல். 2 புள்ளிகள் ஆட்டோ நண்பர்கள் அணியினருக்கு. 4 புள்ளிகள் முன்னிலையில் ஆட்டோ நண்பர்கள் வேம்பார் ஆட்டோ நண்பர்கள். கடைசி 5 நிமிட ஆட்டம். அருமை, ஒரு புள்ளி குரோவின் ஸ்டார் அணியினருக்கு.
Time out. Second half first time out. Auto நண்பர்கள்.
Third raid, third raid.
ஒரு புள்ளி வேம்பார் ஆட்டோ நண்பர்களுக்கு. ஆட்டோ நண்பர்கள் 13 புள்ளிகளும் குரோவின் ஸ்டார் 9 புள்ளிகளும்.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
அணியினரும் தங்களை தயார் நிலையில் வைக்கவும். இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளது.
போன மேட்ச் தோத்துட்டா ஜெயிச்சிச்சா? தோஸ்டாங்களோ?
ஒரு புள்ளி குரோவின் ஸ்டார் அணியினருக்கு. 2 புள்ளிகள் முன்னிலையில் குரோவின் ஸ்டார். 2 புள்ளிகள் வேம்பார் ஆட்டோ நண்பர்களுக்கு. ஆட்டோ நண்பர்கள் 15 புள்ளிகளும் குரோவின் ஸ்டார் அணியினர் 15 புள்ளிகளும். ரசிகர்கள் சற்று அமைதி காத்து.
ஒரு வெகுமதி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி குரோவிங் ஸ்டார் அணியினருக்கு. ஒரு வெகுமதி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி ஆட்டோக்காரர் நண்பர்களுக்கு. கடைசி 2 நிமிட ஆட்டம்.
ஆட்டோ நண்பர்கள் 18 புள்ளிகளும் குரோவின் ஸ்டார் 17 புள்ளிகளும். ஒரு புள்ளி முன்னிலையில் வேம்பார் ஆட்டோ நண்பர்கள். ஸ்டீபன் தலைமையிலான அணி ஒரு புள்ளி முன்னிலையில். Time out second.
இரு அணிகளும் சமநிலை.
குரோவின் ஸ்டார்.
கடைசி ஒரு நிமிடம், இரு அணிகளும் சமநிலை. Third raid.
என்ன தேர்ட் ரைடு? தேர்ட் ரைடு தெரிஞ்சிடும்.
Third raid.
ஒரு புள்ளி ஆட்டோ நண்பர்கள் அணியினருக்கு.
இரண்டு வெற்றி புள்ளிகள் குரோவின் ஸ்டார்.
போங்க, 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 டைம் இருக்கு.
ஆட்டோ நண்பர்கள் 19 புள்ளிகளும், குரோவின் ஸ்டார் 20 புள்ளிகளும். ஒரு புள்ளி முன்னிலையில் குரோவின் ஸ்டார் அணியினர். ஒரு புள்ளி முன்னிலையில் குரோவின் ஸ்டார். ஆட்டோ நண்பர்கள் 19. ஒரு வெகுமதி புள்ளி.
இந்த ஆட்டம் டை பிரேக் முறையில் நடைபெறும். இந்த ஆட்டம்.